கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் பாருங்க, நமக்கு எப்படி அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார் பாருங்க. இந்த அதிகாலை நேரத்தில் நீங்கள் இந்த கேட்கும் பொழுதோ இல்லை மாலை நேரத்தில் கேட்கும் பொழுதோ நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால், நீங்கள் ஒரு பாவம் பண்ணிட்டீங்க, ஏதோ செஞ்சிட்டீங்க, அந்த காரியத்தில் நீங்கள் தேவன் முன்பாக நின்று நான் இதை இனிமேல் செய்ய மாட்டேன், இந்த தவறான ஒரு காரியம் நான் என்னை மன்னித்து விடுங்க டே அப்படின்னு சொல்லி அவர் முன்பாக நீங்கள் அறிக்கையிட்டு நாவிலே சொல்லி சொல்லும் பொழுது தேவன் அதை மன்னித்து மீண்டும் அதை ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் நீங்கள் யோசிக்கலாம், அப்போ எல்லா நேரமும் பாவத்தை பண்ணிட்டு திரும்ப திரும்ப நம்ம அதை அறிக்கை பண்ணால் எல்லாத்தையும் நல்லா கவனிங்க. நீங்கள் எந்த ஒரு செயலு பாவம் செய்து செய்தாலும் அது உங்களுக்கு நன்றாகவே தெரியும் இது தவறு என்று. தேவன் உங்களை ரட்சிக்கும் பொழுது உங்களுடைய பாவங்களெல்லாம் நீக்கி எல்லாத்தையும் நீக்கி உங்களை புது சிருஷ்டியாகவே கொண்டு வந்தார். அப்பொழுதுதான் நீங்கள் தேவனுக்குள்ளே ரட்சித்து இப் அப்போ நிறைய பாவம் பண்ணீங்க, நீங்கள் எண்ணவே முடியாது, கணக்கே கிடையாது, அதை எது செஞ்சோம் எது செஞ்சோம். அதனால் என்ன பண்ணிட்டாரு தேவன், முழுமையாக அவனை கழுவி வாஷ் அவுட் பண்ணி க்ளீனாக அழகாக எடுத்து அவனை சுத்திகரித்து திரும்ப உங்களுக்குள்ளே கொண்டு வந்துட்டார். இப்போ நீங்கள் தேவனுக்குள்ளே எப்படி புது சிருஷ்டி. இப்போ நீங்கள் எந்த தவறு பண்ணாலும் கரெக்டாக கண்ணு உங்களுக்கு தெரியும், ஆ இது தவறு சரி என்று. சரி, சூழ்நிலை ஏதோ வந்துட்டு, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு நீங்கள் அதை தப்பு ஆயிட்டு, ஆனாலும் அதை தவற சொல்லி அறிக்கையிட்டு மறுபடியும் நீங்கள் அதே தவறுக்குள்ளே போகணுன்னு போகும்போது தான் அங்கே தான் நீங்கள் தண்டனைக்குள்ளே மாட்டிக்கொள்வீர்கள். தேவன் ஒரு முறை உங்களை மன்னித்து மீண்டும் அவர் ஏற்றுக்கொள்கிறார். ஒரு முறை என்ன, பல முறைகள் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் நீங்கள் மீண்டும் தேவனுக்குள்ளே வராமல் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் செல்லும் பொழுதுதான் அவன் சிக்குண்டு அவன் மடிந்து போகிறான். பாருங்க, அவன் அறிக்கையிட்டால் பாவங்கள் நமக்கு மன்னித்து எல்லா அவர் நமக்கு அந்த பாவங்களெல்லாம் மன்னித்து அநியாயம் எத்தனை அநியாயம் நீங்கள் பண்ணீங்க எல்லாத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு நம்ம எல்லாத்தையும் வாஷ் அவுட் பண்ண க்ளீனாக அழகாக சுத்திகரித்து அவர் உண்மையின் நீதி உள்ளவராக இருக்கிறார். எப்பொழுது உங்களை ரட்சித்த பிறகு அவர் உங்களுக்குள்ளே அவர் ஒரு வாசம் பண்ண நீங்கள் இடம் கொடுத்துட்டீங்க. என்னைக்கு நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்களோ இப்போ கர்த்தருக்குள்ள உங்களுக்கு இடம் கொடுத்துட்டீங்க. இந்த பிசாசு இருந்தான் உங்களுக்கு உங்கள் மனதில், இப்போ கர்த்தருக்கு இடம் கொடுத்தாச்சு.
கர்த்தருக்கு இடம் கொடுத்த உடனே உங்களுக்கு எப்படி அதை செய்ய தோணும்? தோணவே தோணாது. அப்படி இடம் கொடுத்து நீங்கள் கர்த்தர் வார்த்தையுடைய நிலைத்திருந்தால் உங்கள் பாவமே முதல்ல உங்களை நோக்கி வராது. அதான் அதில் உடைய மிகப்பெரிய ரகசியம். நீங்கள் முழுமை மனதோடு கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் எங்கு சென்றாலும் நீங்கள் பாவமே செய்ய முடியாது. அப்படி ஒரு பாவ செயல் வந்தாலும் தேவன் அதை விலக்கி விடுவார், அதிலிருந்து நீக்கி விடுவார். ஏனென்றால் இப்பொழுது கர்த்தருக்கு நீங்க இடம் கொடுத்துருக்கீங்க. கர்த்தர் உங்கள் இதயத்திலே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். பிசாசாவன் ரட்சிக்க முன்பு அவன் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருந்தான். இப்போ தேவனுக்குள்ள வந்த உடனே எல்லாத்தையும் கிளீனாக வாஷ் அவுட் பண்ணி கிளீனாக புது சிருஷ்டி ஆக்கி இந்த உலகத்தில் இருக்கிற பார்க்க என்னில் இருக்கிற பெரியவர் என்று நீங்கள் அறிந்து கொண்டீர்கள். நீங்கள் நீதிமான் என்று அறிந்து கொண்டீர்கள். மீட்பை குறித்து அறிந்து கொண்டீர்கள். மீட்பின் மூலமாக எனக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்று அறிந்து கொண்டீர்கள். இப்படி பல விஷயங்கள் கர்த்தருக்குள்ள நீங்க வந்த உடனே நீங்க அறிந்து விட்டீங்க. இப்படி எல்லாத்தையுமே உங்களுடைய வாழ்க்கையில செழிப்பு வேணுமா அறிந்துக்கிட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கையில சுகம் வேண்டுமா எல்லாத்தையும் நீங்க பெற்றுக்கொண்ட தேவன் மூலமாக. இப்ப தேவன் மூலமாக எல்லாம் பெற்றுக்கொண்டவன் எப்படி அவன் ஒரு பாவத்துக்குள்ள போறான் பாருங்க. சூழ்நிலையில் சில நேரத்துல கொண்டு வந்து நிறுத்திடுது சில நேரத்துல. ஆனாலும் அதை தேவன் சுத்திகரித்து மீண்டும் அவனை பண்ணுகிறார். ஆனா திரும்ப திரும்ப அதை பண்ணும் பொழுதுதான் நீங்கள் சிக்குண்டீர்கள். தேவன் அதற்கு பொறுப்பாளி அல்ல. ஆனால் தேவன் உங்களை பலமுறை அவர் அறிக்கையிட்டார். பாவங்கள் நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறார். எப்போ நீங்க பாவம்னாலும் அவர் உங்களை சுத்திகரிப்பார். ஆனால் அதற்கான ஒரு பலன் நீங்க செய்த அந்த இது திரும்ப திரும்ப செய்யும்போது அதனுடைய பலன் உண்டு. எந்த பாவம் செய்தாலும் அது நிச்சயமாக நடக்கும். எப்படி புவியீர்ப்பு விசையில தூக்கி நீங்க மேலே வீசிங்கன்னா கண்டிப்பா கீழே இழுக்கிறது போல உங்களுடைய பாவங்கள் இந்த பூமியிலே நீங்க செய்யும் பொழுது அதனுடைய விளைவு கண்டிப்பாக அதற்கு உண்டு. ஏனென்றால் தேவன் சுத்திகரித்து உங்களை மீட்டெடுத்து உங்கள் பாவங்களை பரிசுத்தானவர் உணர்த்துவதற்குத்தான் அவர் உங்களை சுத்திகரிக்கிறார். அதிலிருந்து அந்த தண்டனையிலிருந்து நீங்கள் விடுவிக்கிறதற்கு மிக கடினம். மீண்டும் அவர் சுத்திகரிக்கிறார். உங்களுக்கு ஒரு பாவத்தில் நீங்கள் விழுந்துட்டீங்க, அதை டக்குன்னு எடுத்து அதுக்கு உங்களுக்கு ஒரு நேரத்தில் அதை எடுத்து உங்களுக்கு உணர்த்துவார். திரும்ப அதை நீ பண்ணக்கூடாது. அதற்குத்தான் அவர் சொல்றார், திரும்ப திரும்ப அந்த பாவத்தை நீ விழுந்துட்டாலும் அதை உனக்கு சுத்திகரிக்கிறார். சுத்திகரிக்கன்னா திரும்ப உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. ஆ இப்படி செய்யாத, அப்படி செய்யாத, வசனத்தை பாரு, வசனத்தில் கீழ்ப்படி, வசனம் என்ன சொல்லியிருக்கு, கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லியிருக்கு, இப்படி ஒவ்வொன்றையும் அவர் உங்களுக்கு சுத்திகரித்து அவர் எப்பொழுதும் அவர் உங்களுக்கு உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். அதான் இதுல ஒரு பெரிய பாயிண்ட். உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தை மாறாது. அவர் சொல்லியிருக்கிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து எனக்கு எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டுன்னு அவர் சொல்லியிருக்கும்போது நீங்க ஏன் க கஷ்டப்படுறீங்க? ஏன் நீங்க போக வேண்டிய அவசியம் இல்லை? உங்களுக்கு அவருடைய ஐஸ்வர்யத்தினால் உங்களுடைய குடும்பங்களை நிறைந்திருக்கும் நீங்க தெரிஞ்சிருக்கீங்க. அப்புறம் ஏன் நமக்கு க கஷ்டம் வருது? கஷ்டம் வராது. ஏனென்றால் அவருடைய வார்த்தையில் நிலைத்திருக்கும் போது அவருக்கும் நீங்க இடம் கொடுக்கும்போது முதல்ல உங்களுக்கு பாவமே வராது. பாவ செயல்குள்ளே நீங்கள் போகவே மாட்டீங்க. பாவம் உங்கள் வீட்டுக்குள்ளேயும் வராது. உங்களுக்கு எங்கே போனாலும் உங்களுக்கு பாவம் வராது. நீங்கள் எப்பவும் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க. கர்த்தருக்காக இருப்பீங்க. நீங்கள் கொடுக்கிறவராக மாறி விடுவீர்கள். உங்களுக்கு கொடுக்கிற தன்மை வரும்போது பாவ செயலே வராது.
கர்த்தருக்குடைய கர்த்தரை நான் கர்த்தர் போல வாழணும் அப்படின்னா அவங்களுக்கு முதல்ல கொடுக்குற செயல் வரும். கொடுக்குற இவன் கொடுக்குற செயலில் இருக்கிறானோ தேவனை போல அந்த கொடுக்குற செயலுக்குள்ள ஏதாட்டு ஏதாட்டு செய்யணும், மற்றவர்களுக்கு உதவணும், மற்றவர்களுக்கு செய்யணும், இந்த மாதிரி ஒரு குணங்கள் உடையவன் என்ன பண்ணுவான்? பாவத்தில் அவனுக்கு போகவே மாட்டான். பாவ செயல் அவனை தொடஞ்சியாது. தேவன் அவனுக்கு அந்த அந்த மாதிரி ஆட்களுக்கு இடமையும் கொடுக்க மாட்டார். அந்த மாதிரி தேவனை நேசிக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் அவர் இருக்க இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் பாருங்க, அவர் உங்களுக்கு எல்லா எல்லா ஜெபத்துக்கும் அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். இப்படி உண்மையும் நீதி உள்ளவராக இருக்கும் பொழுது நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? வாழ்க்கையில் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. நீங்கள் பாவங்கள் ஏதாச்சும் செஞ்சீங்களா, ஐயோ நான் ஒரு பாவத்தை செஞ்சுட்டேன் கவலைப்படாங்க. தேவன் உங்களை சுத்திகரித்து மீண்டும் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உணர்த்துகிறார். அதை நீங்க மறுபடியும் அதை தவறு செய்யக்கூடாது. ஒரு தடவை இந்த சூழ்நிலைகள், இந்த அண்ட சராசரியில் இந்த இந்த பாவம் நிறைந்த உலகத்தில் அது வரதான் செய்யும். எல்லா மனிதனும் எத்தனையோ விசுவாசிகள், தாவீது பாருங்க எப்படியோ இருந்தான் அவன், ஆனாலும் அவன் பாவத்துல விழுந்தான். ஆனாலும் தேவன் அவனை நேசித்து மறுபடியும் அவனை சுத்திகரித்து கொண்டு வந்து, ஆனால் சில காரியங்கள் அவன் மூலமாக செய்ய முடியாமல் சூழ்நிலை ஆயிடுச்சு. அதே போல உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் பாவத்தின் அடிப்படையில் என்ன சில நல்ல காரியங்கள் செய்ய முடியாத சூழ்நிலை போகலாம். அதனால அவர் உங்களை சுத்திகரித்து மீண்டும் உங்களை உணர்த்துகிறார். அது மூலமாக அவர் நீதியும் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நம்முடைய கர்த்தாதி கர்த்தர் எப்பொழுதும் நமக்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஒரு நாளும் நீங்கள் கலங்காதீர்கள். எங்கு சென்றாலும் அவர் உங்களுக்கு நீதியும் உண்மை உள்ளவராக இருக்கிறார். உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.